போட்டி போட்டுக்கிட்டு நீயா நானா அப்படின்னு மாற்றி மாற்றி அடித்து பொழந்த ஹர்திக் பாண்டியா, அதே போல் சிவம் துபே. இதனால் இன்னைக்கு மைதானத்தில் ரன் மழை மட்டும் கிடையாது, மிகப்பெரிய அளவில் சிக்ஸர் மழை அடுத்து அடுத்துன்னு ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே இவங்க 2 பேருடைய பயங்கரமான ஆட்டத்தால் இன்னைக்கு மைதானமே சிக்ஸர் மழை ரன் மழையால் நனைஞ்சிடுச்சு. ஆனாலுமே இரண்டாவதாக நம்ம இந்தியா ரன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப முக்கியமான நேரத்தில் நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி அவருடைய அபாரமான பந்து வீச்சால தான் கடைசியாக இப்போ இந்த மேட்ச்லேயுமே இந்திய அணி ஜெயிக்கவே முடிஞ்சிருக்கு. அப்படி இன்னைக்கு நடந்த T20 world கப்பின் 18வது ஆட்டத்தில் நம்ம இந்தியா இரண்டாவது லீக் மேட்ச்சில் நமீபியா அணிக்கு எதிராக நடந்த இந்த மேட்ச்சில் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு, முக்கியமாக ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே இவங்க 2 பேருமே அடித்த அந்த ரன்மலை, 2 பேருமே நிகழ்த்தின அந்த ரெக்கார்ட் தான் என்ன, அதே போல் நம்ம வருண் சக்கரவர்த்தி இந்திய அணியை நெருக்கடியில் இருந்து எப்படி காப்பாற்றினாரு, இப்படி எல்லாத்த பற்றியுமே தெளிவாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு வேர்ல்டு கப் இரண்டாவது லீக் மேட்ச் ஆட்டம் நம்ம இந்தியா நமீபியாவுக்கு எதிராக டெல்லி அருண் ஜேட்லி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் மோதிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் டாஸ் ஜெயிச்சது நமீபியா அணி. ஸோ அதனால் அவங்க இரண்டாம் பாதியில் பனிப்பொழிவு அதிகமாகவே இருக்குது இப்போ டெல்லியிலலாம். அதனால் பனிப்பொழிவு இருந்தால் நிச்சயமாக இந்தியா பந்து போட கஷ்டப்படுவாங்க, நம்ம ரன்னை குவிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம இந்தியாவை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண வச்சுருக்காங்க நமீபியா. அதே போல் நம்ம இந்திய அணியின் ஓப்பனர்கள் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அபிஷேக் சர்மா அவருக்கு ஜுரம் அப்படிங்கிறதால அவர் விளையாட முடியல. சஞ்சு சாம்சன் அதே போல் இஷான் கிஷன் 2 பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க. சஞ்சு சாம்சன் அவருடைய வாய்ப்பை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல துவக்கம் கொடுத்தாரு. 3 சிக்ஸர்லாம் அடித்தார். ஆனாலுமே 22 ரன்னுக்கு திடீர்னு சஞ்சு சாம்சன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கு அப்புறமா திலக் வர்மா வந்து அவர் பங்குக்கு நல்லா விளையாண்டு ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணார். அதிக வாய்ப்பை இஷான் கிஷன் அவருக்கு தான் திலக் வர்மா கொடுத்தாரு. அதே போல் இஷான் கிஷன் அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக 20 பந்துக்கே இன்னைக்கு அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணார் இஷான் கிஷன். அது மட்டும் இல்லை, 5 சிக்ஸர் 6 4 இப்படி பவர் பிளே முடியறதுக்கு உள்ளே தாறு மாறா தர்ம அடி அடித்த இஷான் கிஷன் செஞ்சுரி அடிப்பார் அப்படின்னு பார்த்தா திடீர்னு 61 ரன்லேயே ஆட்டம் இழந்துட்டார் இஷான் கிஷன். ஆனால் அதுக்கு அப்புறமா திலக் வர்மா கூட சூரியகுமார் யாதவ் பார்ட்னர்ஷிப் போட்டார். கடந்த சில மேட்சாக சூரியகுமார் யாதவ் அபாரமாக விளையாடுறத நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நமீபியா கிட்டேயுமே அது மாதிரி விளையாடுவார் அப்படின்னு பார்த்தா 13 பந்து விளையாண்ட சூரியகுமார் 12 ரன் மட்டுமே எடுத்து ஒரு சிக்ஸர் அடித்தார். ஆனாலுமே 13 பந்துக்கு 12 ரன் தான் மோசமாக விளையாண்டு அவுட் ஆகி வெளியே போனார் சூரியகுமார். அதே போல் அடுத்த கொஞ்ச நேரத்திலே திலக் வர்மா அவருமே 25 ரன்ல அவுட் ஆக, ஸோ அந்த இடத்துலையே நம்ம இந்தியா சடன் பிரேக் போட்ட மாதிரி ரன் வேகமாக உயர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே பிரேக் போட்ட மாதிரி இந்திய அணியின் அந்த ரன் மொமெண்டம் மிகப்பெரிய அளவில் தடைப்பட்டுச்சு. அப்போதான் நம்ம இந்தியாவை காப்பாற்றுறதுக்காக உள்ள களம் இறங்கினாங்க ஹர்திக் பாண்டியா, அதே போல் சிவம் துபே. ஸோ ஒரு காலகட்டத்தில் ஹர்திக் பாண்டியாவை டீமில் வச்சுக்கலாமா இல்லை சிவம் துபேவை டீமில் வச்சுக்கலாமா அப்படின்னு பேச்சுவார்த்தையே நடந்துச்சு. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருந்தோம். அதை 2 பேருமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு 2 பேருமே இன்னைக்கு களத்தில் மாற்றி மாற்றி ஏன்னா ரெண்டு பேருமே ஃபாஸ்ட் பவுலர், சிறந்த ஆல்ரவுண்டர். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்காக பேட்டிங் பண்ணுறாங்க. அதனால் ரெண்டு பேருமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு நிரூபிக்கிறேன் பாருடா அப்படின்னு ஹர்திக் பாண்டியா சிக்ஸர் அடிச்சா பின்னாடி சிவம் துபே அவரும் சிக்ஸர் அடிச்சார். அந்த ஓவரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா பிக் சிக்ஸர் அடிக்கிறாரு. பின்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப்லேயே மிகப்பெரிய பிக்சரை பின்னாடியே சிவம் துபே அவரும் அடிக்கிறாரு. இப்படி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சிக்ஸர் மழை பவுண்டரிகள் மழையை பொழிஞ்சாங்க. ஆனாலுமே சிவம் துபே அவரை விட ஹர்திக் பாண்டியா அவருடைய பேட்டிங் இன்னைக்கு கொடூரமாக தான் இருந்துச்சு. 4 சிக்ஸர் 4 ஃபோர் அடிச்சு 28 பந்துக்கே அரை சதத்தை கடந்து 52 ரன் எடுத்து ஹர்திக் பாண்டியா அவுட் ஆனார். அதுக்கப்புறமா ரிங்கு சிங் கடைசி நேரத்தில் அந்த டெப்த் ஓவர் அப்போ ரிங்கு சிங் வந்தார். வந்து கொஞ்சம் ரன் அடிப்பார் அப்படின்னு பார்த்தா அவர் ரொம்பவே தடுமாறினார். பின்னாடியே கொஞ்ச நேரத்திலேயே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டதால் ரிங்கு சிங் அவர் கூட ஆனதால் சிவம் துபே அவருமே 23 ரன்லேயே ரன் அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறமா அக்ஷர் பட்டேல் 0, ஹர்ஷ்தீப் சிங் அவரும் ரன் அவுட், ரிங்கு சிங்கும் ஒரு ரன்னை எடுத்ததால் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி 209 ரன் எடுத்தாங்க. ஆனால் விக்கெட் மட்டும் பார்த்தீங்கன்னா 9 விக்கெட்டை இழந்துட்டாங்க. நல்லா ரன் குவிச்சாலுமே கடைசி ஒரு 5 ஓவருக்கு இந்தியா ரன் எடுக்க ரொம்பவே தடுமாறினாங்க. ஹர்திக் பாண்டியா சிவம் துபே அவுட் ஆனதுக்கப்புறமா இந்திய அணி கடைசி 2-3 ஓவரெல்லாம் ரொம்ப மோசமாக விக்கெட் இழந்து பேட்டிங் பண்ணாங்க. ஆனாலுமே ஒரு டீசென்டான ஸ்கோர். ஏன்னா நமீபியா ஒரு பெரிய டீம் கிடையாது. அவங்க இந்த ரன்னை சேசிங் பண்ணுறது அவ்வளோ ஈஸியும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பெரிய பிக் ஸ்கோர், ரொம்ப பெரிய கஷ்டமான ஸ்கோர் தான். ஆனாலுமே நம்ம இந்திய அணியின் அந்த பேட்டிங் விக்கெட்டுகள் அடுத்தடுத்து விழுந்து இந்திய அணி விக்கெட்டுகள் இழந்தது ஒரு விதமான பேட்டிங்கில் தடுமாற்றம் இருக்குது. நம்ம இந்திய அணியின் பேட்டிங் கொஞ்சம் மோசமாக இருக்குது அப்படின்னு எல்லாரையுமே நினைக்க வைக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா நமீபியா அவங்க இந்த ரன்னை சேசிங் பண்ணுறதுக்காக வராங்க. அவங்க துவக்கம் நல்லா இருந்தால் தான் இந்த மேட்ச்சில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்ண நமீபியா துவக்கம் ரொம்ப அற்புதமாக விக்கெட்டை இழக்காம ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப நிதானமாக ரொம்ப பொறுமையாக நல்லா விளையாண்டாங்க. 4வது ஓவருக்கெல்லாம் 33 ரன் எடுத்த நமீபியா ஒரு விக்கெட்டை கூட நம்ம இந்திய அணி பக்கம் இருந்து வீழ்த்த முடியல. ஆனாலுமே கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிக்ஸர் அடிக்க ஆசைப்பட்ட ஃப்ளையிங் அவர் 22 ரன்ல அவருடைய விக்கெட்டை இழக்கிறாரு. அதுக்கு அப்புறமா ஜான் லிங்கோல் அவர் வந்து அவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பந்துகளை வீணாக்குறாரு. 13 ரன்னுக்கே அவுட் ஆகுறாரு. முக்கியமாக நமீபியா விக்கெட்டை இழக்கக்கூடாது, மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போகணும், அப்போ தான் இந்த மேட்ச்சில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப பொறுமையாக விளையாண்டாங்க. முக்கியமாக ஓப்பனரான ஸ்ரீ கேம்ப் ரொம்ப பொறுமையாக விளையாண்டாரு, அதிரடியாகவும் விளையாண்டாரு. அவருடைய விக்கெட்டை வீழ்த்த வேண்டிய கட்டாயம் வந்திருந்தப்ப நம்ம வருண் சக்கரவர்த்தி அவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால்லையே இந்த மேட்ச்சில் 7வது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் நம்ம வருண் சக்கரவர்த்தி அவர் போடுறாரு. அந்த ஃபர்ஸ்ட் பால்லையே நம்ம வருண் சக்கரவர்த்தியை பற்றி அவருக்கு தெரியாது போல இருக்குது. முதல் பாலே சுத்த ஆசைப்பட்டு க்ளீன் பவுல்டு ஆயிட்டாரு. அது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமா வந்த ஸ்மிட் அவரை 2 பந்து விளையாட வச்சு டக் அவுட் ஆகி அவரையுமே வெளியே அனுப்புனாரு வருண். இப்படி நமீபியா முதல் ஒரு பவர் பிளே முடிகிற வரைக்கும் நல்லா விளையாண்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு 7-8 ஓவர் வரைக்கும் நம்ம இந்தியா விக்கெட் எடுக்க என்னமோ கஷ்டப்பட்டாங்க. அவங்க என்னமோ நல்லா பேட்டிங் பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வருண் சக்கரவர்த்தி அவர் விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சாரு. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பொட்டு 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 பொட்டுன்னு நமீபியா அவங்களுடைய விக்கெட்டுகளை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி கடைசி வரைக்கும் இந்த மேட்சை கொண்டு போகணும் அப்படின்னு நல்ல சிறப்பாக பேட்டிங் பண்ண நமீபியாவில் அவங்க நம்ம இந்தியா விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா அவங்க டிஃபென்ஸ் மோடுக்கு போயிட்டாங்க. ரன் எடுக்க நினைக்கல. அதாவது இந்த மேட்சில் தோக்க போகிறோம் தெரிஞ்சு போச்சு, கடைசி வரைக்கும் பேட்டிங் பண்ணிட்டு போவோமே, எதுக்கு ஆல் அவுட் ஆகணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க நமீபியா. இதனால் அடுத்தடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள் பந்தை வீணாக்குனாங்க. முக்கியமாக கிரீன் விக்கெட் கீப்பர் பார்த்தீங்கன்னா நிறைய பந்துகளை வீணாக்குனாரு. அதாவது தோல்வியை நாங்கள் ஒத்துக்கிறோம்ப்பா, நாங்கள் எல்லா பந்தையும் விளையாண்டுட்டு போயிடுறோமே அப்படிங்கிற மாதிரி நிதானமாக பந்தை வீணாக்கிக்கிட்டு ஸ்லோவான ஒரு பேட்டிங்கை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க நமீபியா. இதனால தட்டு தடுமாறி அப்படியே பந்துகளை வீணாக்கி விளையாண்டுட்டு இருந்த நமீபியா கடைசியாக இந்த மேட்ச்ல ஜெயிக்க முடியல, ரொம்ப மோசமான படுதோல்வியை தான் தழுவிருந்தாங்க. ஸோ இதனால நம்ம இந்திய அணி கரெக்டான நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல நமீபியாவை சுருட்டி மடித்து அவங்கள இந்த மேட்ச்ல தோல்வி அடைய வச்சு சாதாரணமான வெற்றியாக இல்லாமல் அபாரமான வெற்றியை இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா அடைஞ்சிருக்காங்க. முக்கியமாக ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே மிடில் ஓவர்களில் அவங்க எடுத்து கொடுத்த அந்த ரன் அபாரமான பார்ட்னர்ஷிப் நிச்சயமாக இந்த மேட்ச்ல இந்தியா 200 ரன்னை தாண்டி போகிறதுக்கு ரொம்ப பெரிய அளவில் உதவியாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அவங்க 2 பேரும் மட்டும் கொஞ்சம் நல்லா நின்று விளையாடலை அப்படின்னா நிச்சயமாக ஒரு 30 ரன்கள் இல்லை 40 ரன்கள் கூட இந்திய அணிக்கு ஷார்ட் ஆகியிருக்கலாம். அப்படி குறைஞ்சிருந்தா நிச்சயமாக நம்ம இந்தியன் போலர்களுக்கு ப்ரெஷர் ஏற்பட்டிருக்கும். நம்ம இந்தியன் போலர்களும் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம இந்திய அணி தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காமல் நம்ம இந்தியா இந்த மேட்ச்சில் அபாரமாக விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்க. முக்கியமாக வருண் சக்கரவர்த்தி செம்மையாக பந்து போட்டார். அக்ஷர் பட்டேலும் செம்மையாக பந்து போட்டார். ஃபாஸ்ட் பவுலர்கள் கிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு அடித்த நமீபியா ஸ்பின் பவுலர்கள் யாரையுமே சுத்தமாக சமாளிக்கவே முடியல. அபாரமான வெற்றி இந்த மேட்ச்சில் இப்போ இந்தியா அடைஞ்சிருக்கிறது. பாகிஸ்தான் அடுத்ததாக நம்ம இந்தியா ஞாயிற்றுக்கிழமை ஃபேஸ் பண்ண போகிறாங்க. நிச்சயமாக இந்த ஆட்டத்தின் வெற்றி பாகிஸ்தானை வீழ்த்துறதுக்கு மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக இந்தியாவுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்பலாம். நம்ம இந்திய அணியின் இந்த வெற்றியை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்லேயே சொல்லுங்கள்.